ஓம் நமோ நாராயணாய பிரம்மதேவாய மகாதேவாய சமர்ப்பயாமி. வைக்க.
டாடியை பற்றி சொல்லணுன்னா, ஒரு உலகத்தில் ஒரு மனுஷன் இப்படி இருப்பாரான்றதுக்கு எது எடுத்துக்காட்டு. ஏன்னா அப்பாவை பொறுத்த வரைக்கும் ஹியூமன் பீயிங் இல்லை, தெய்வம்.
அவரை மாதிரி ஒரு கண்டிஷனாக இருக்கிற ஒரு ஆள். பாசத்துலேயும் சரி கோபத்துலேயும் சரி எல்லாம் அவர் இதாக இருக்கும். ஆனால் ரொம்ப நல்லவர். அவரை ஆண்டவன் சீக்கிரம் கூப்பிட்டு போயிட்டாங்க. அதுதான்.
அச்சா எங்களோட கிரேட் சூப்பர் ஹீரோ. எனக்கு அப்பா இருந்தால் என்ன பண்ணுவாங்களோ அது வந்து அச்சா பண்ணாங்க. அது நான் ரொம்ப thanks சொல்லணும் அச்சாக்கு. இன்னும் இருந்திருக்கலாம் அச்சா.
பெரிய இன்ஸ்பிரேஷன். அவரோட குவாலிட்டிஸ் எங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்கும். சின்சியாரிட்டி, ஹானஸ்டி, பங்க்சுவாலிட்டி எல்லாமே.
ஒருத்தர் இருக்கும்போது நம்ம அவரோட வேல்யூ தெரியாது. பட் அவர் போ போன பிறகு தான் அவரோட வேல்யூ தெரியும்னு சொல்லுவாங்க. எனக்கு இப்போ ரொம்ப அது ரொம்ப வருத்தமாக இருக்குது எனக்கு. சரி, அவரோட நல்லா ஸ்பெண்ட் பண்ண முடியலையே. இப்போ இப்போ last few months we had very quality time, but அது இன்னும் சஸ்டெயின் ஆயிருக்கலாம், அது இல்லாமல் ஆயிடுச்சேன்ற ஒரு வருத்தம் எனக்கு ரொம்ப இருக்குது எனக்கு.
ரவி மாமா நாங்கள் சின்ன வயசுலேருந்தே பார்த்துட்ருக்கோம். அவர் வந்து கொஞ்சம் கோவக்காரராக இருந்தாலும் கடைசியில் வந்து அவர் சொல்கிறது கரெக்டாக தான் இருக்கும். ஒரு விஷயம் சொல்கிறதுலையும் சரி, ஒரு காரியம் எடுத்த காரியம் நடத்துறதுலையும் சரி கரெக்டாக இருப்பார்.
எனக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சதே அச்சாவும் அம்மாவும் தான். அவ்வளோ ஒரு தங்கமான மனுஷன். அதுக்கு அவருக்கு நான் என்றைக்குமே நன்றி கடன் பட்டிருக்கேன்.
எல்லாரும் கூடயும் சந்தோஷமாக இருந்தோம். ஆனால் இந்த மாதிரி திடீர்னு வந்து பத்து பதினஞ்சு நாள் கூட ஆகலை, இப்படி ஆகணும் எங்களுக்கு மறக்க முடியாத ஒரு சம்பவம். இன்னும் நினச்சாலும் மறக்க முடியாதுங்க. அது ரொம்ப ரொம்ப வருத்தமாகவும் இருக்குது, கஷ்டமாகவும் இருக்குது.
We are all missing you.
இன்னும் நிறைய அவருக்கு வேண்டி எதுவும் பண்ண முடியலேங்கிறது ஒரு வருத்தமாக இருக்குது.
இந்த வீட்டுக்கு ஒரு தெய்வம் மாதிரி இருந்தார். அந்த தெய்வம் இப்போ போயிடுச்சு.
என் தாத்தா மாதிரி அவர் எனக்கு இன்னொரு தாத்தா. I miss him.
Thank you Acha, thank you so much.
என்னுடைய மாமனார், அவரை நான் அச்சான் தான் கூப்பிடுவேன். ஆர்த்தியோட அப்பா. மாமனார்ன்றதை விட அச்சான்னு கூப்பிட்றது தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் அவர் அச்சான் தான் கூப்பிடுவேன். அவர்கிட்ட நான் சில விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். நம்ம இப்படி தான் நடக்கணும், இந்த வழியில் தான் நடக்கணும் அப்படின்ற மாதிரி அவரோட பிரின்சிபல். அதான் அந்தளவுக்கு நான் வந்து லைட்டாக தான் ஃபாலோ பண்ணுறேன், பெருசாலாம் ஒன்றும் ஃபாலோ பண்ணல. ஆனால் ஆர்த்தி வந்து என்ன தான் இருந்தாலும் அவங்க அப்பாவுக்கு தான் சப்போர்ட், எனக்கு சப்போர்ட்லாம் கிடையாது. ஆனால் அவர் எனக்கும் சப்போர்ட் பண்ணுவார், ஆர்த்திக்கும் சப்போர்ட் பண்ணுவார். ஆர்த்தி தப்பு பண்ணாலும் ஆர்த்திக்கு தான் அவர் சப்போர்ட் பண்ணி பேசுவார். அந்தளவுக்கு ஆர்த்தி மேலே அவ்வளோ அன்பு. ரெண்டு பேரும் ரொம்ப அந்யோன்யமாக இருப்பாங்க. அவங்க அம்மா போன பிறகு அவங்க அப்பா தான் ஆர்த்திக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தார். இப்போ அவர் வந்து விட்டுட்டு போயிட்டார். நான் எனக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய தப்பு பண்ணியிருப்பேன். ஸோ அதுக்கு I'm sorry அச்சா. அதே மாதிரி நான் ரொம்ப thanks சொல்லணுன்னா, ஒரு அருமையான உங்கள் குழந்தைய என்கிட்ட நீங்கள் கொடுத்ததுக்கு கண்டிப்பாக ஆச்சா நான் ஆர்த்தியை நல்லபடியாக பார்த்துப்பேன். உங்களுக்கு உங்கள் உங்களோட ஆசீர்வாதம் எப்போவும் எங்களுக்கும் நம்ம குடும்பம் எல்லாத்துக்கும் தேவைன்னு உங்கள் ஆத்மா சாந்தி அடைய நான் வேண்டிக்கிறேன். நன்றி.
ஆக்சுவலி ஞானும் அவரும் ஒரே டைமில் தான் சில டைம் பேப்பர் எடுக்கும். அப்போ தான் அவரை பார்க்கணும் தவிர அதுக்கப்புறம் அவர் ஒன்ஸ் உள்ளே வந்து வெளியில் வந்தால் டோர் அடைச்சா அவ்வளோ, அப்புறம் அவர் வெளியில் வரதே இல்லை. Very nice guy.
அவர் எப்பயும் போல் இந்த வீட்டில் எப்பயுமே இருக்கிற மாதிரியே இருக்கணும். இருந்து அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துக்கணும். கடைசி வரைக்கும் அவங்க கூட நல்லவங்களா, அவங்கள அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் அவர் கூட இருந்து காப்பாற்றுவார்னு நம்புகிறேன்.
ஸோ என்னோடய நெய்பர். ஸோ ரொம்ப ஹாப்பி. ஏன்னா வந்து அவங்க வரும்போது நான் வீட்டில் இல்லை, பட் இருந்தாலும் எனக்காக டைம் எடுத்து மறுபடியும் வந்தாங்க. So thank you so much.
I know ma'am, it's very difficult time because என்னோட அப்பா just passed away before eight months.
Sorry.
So கேர்ள்ஸ்னாலே அப்பா ரொம்ப பாசமாக இருப்போம் ஜென்ரலி.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இன்ஃபேக்ட் அங்கிள் வந்து நான் ஃபோட்டோக்கு அப்புறம் தான் I realised it is your அப்பான்னு.
ம் ம்
நிறைய வாட்டி பார்த்துருக்கேன் வாக்கிங் அப்போது மார்னிங் ஃபைவ் தேர்ட்டி அந்த மாதிரி யூஸ் டு வாக்கு.
ம் ஆமாம், ஃபைவ் டு சிக்ஸ் ஹில் பி. ஆமாம்.
ஃபோட்டோ பார்த்து தான் okay, I was like okay தான் அங்கிள் போல இருக்குன்னு.
ம்
I'm I'm sure he would have gone to a better place. கண்டிப்பாகவே நல்லா பார்த்துருப்பீங்க டெஃபினட்டாக.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
நான் அப்பாவோட கால் எதுக்காக ஃபோட்டோவில் வச்சுருக்கேன்னா, அந்த கால் வந்து சாதாரண காலே இல்லை. அந்த கால் வந்து அவருக்காக நடந்தது, எங்களுக்காக நடந்தது, ஊருக்காக நடந்தது. அப்பாவோட கால் வந்து அவ்வளோ மகத்துவமான கால். அவருக்கு ஸ்ட்ரோக் வந்து அவரால் நடக்க முடியல, ஃபிசியோதெரபிஸ்ட் வைக்கணும்னப்போ கூட அப்பா வந்து வேண்டாம், அவரே நடந்து நடந்து அந்த காலை ரெடி பண்ணி சபரிமலைக்கு ஐம்பத்தோரு வருஷம் போன கால் அந்த கால். அதனால தான் நான் அந்த ஃபோட்டோவே வச்சுருக்கேன். எல்லாருக்கும் வணக்கம். aarthi ganesh YouTube channel மூலமாக இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் நடந்த ஒரு மாபெரும் இழப்பை நீங்கள் எல்லோரும் என் கூட சேர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி பார்த்துட்ருக்கீங்க. அதுக்காக வந்து ரொம்ப நன்றி. உங்கள் எல்லார்கிட்டேயும் யார் உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ அப்படின்னு கேட்டால் நீங்கள் எல்லோரும் வந்து நிறைய பேர் சொல்வீங்க. ஏன்னா உங்களுக்கு நிறைய ஹீரோஸ் பிடிக்கும் இல்லையா? பட் என்கிட்ட யார் உங்களுக்கு பிடிச்ச ஹீரோன்னு கேட்டால் நான் கண்டிப்பாக எங்கள் அப்பான்னு தான் சொல்லுவேன். ஏன்னா எங்கள் அப்பா ஒரு அன்சங் ஹீரோ. ஆனால் எங்கள் அப்பா வந்து அள்ளி கொடுத்துருக்காரு எல்லாருக்கும். ஆனால் எங்கள் அப்பாவுக்கு யாரும் கிள்ளி கூட எதுவும் கொடுத்ததில்ல. ஆனால் எங்கள் அப்பா அதை எதிரும் பார்க்க மாட்டார். ஆனால் எங்கள் அப்பா வந்து ரொம்ப நல்லா படித்தார். யாரோ சொல்லிட்டாங்களாம், உனக்கெல்லாம் வசதி இல்லை, நீ எல்லாம் படித்து என்ன பண்ண போகிறேன்னு. அதுக்காகவே கஷ்டப்பட்டு படித்து சுயமாக வேலை தேடிக்கிட்டார். பத்தொம்போது வயசில் எங்கள் அப்பா கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை வாங்கினார். சாதாரணமாக ஒரு கிளர்க்காக ஆரம்பித்த எங்கள் அப்பா நிறையா டிபார்ட்மெண்டல் எக்ஸாமினேஷன்ஸ் எழுதி எங்கள் அப்பா வந்து ரிட்டையர்ட் ஆகும்போது கெசட்டட் சூப்பரண்டண்ட்டாக பிஏ டு கலெக்டராக வந்து செக்ரட்டேரியட்டில் ரிட்டையர் ஆனார். ஸோ அதான் எங்கள் அப்பாவோட உழைப்பு. அப்பாவுக்கு வந்து எங்கள் அம்மாவை வந்து கோயம்புத்தூரில் அரேஞ்ச் மேரேஜ் நடந்தது. அண்ட் அம்மா பேர் வந்து சரோஜினி. அம்மாவும் வந்து சர்வே டிபார்ட்மெண்ட்டில் கவர்மெண்ட்டில் வேலை பார்த்தாங்க. அண்ட் அப்பா அம்மா அப்படின்றது யார் அப்படின்னா இந்த லைலா மஜ்னு, அம்பிகாபதி, அமராவதி இவங்களெல்லாம் நான் நேரில் பார்த்ததில்ல. ஆனால் எங்கள் அப்பா அம்மா ரவீந்திரன் அண்ட் சரோஜினியை நான் நேரில் பார்த்துருக்கேன். அண்ட் அந்த அளவுக்கு அன்போட, அந்த அளவுக்கு வந்து அந்யோன்யமாக ஒரு கணவன் மனைவி இருப்பாங்களா அப்படின்னு எனக்கு ரொம்ப பெரிய டவுட். அப்படி ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் இந்த உலகத்தில். அப்பா அம்மாவை நம்ம நினைப்போம் அவங்களோட லைஃபே சாக்ரிஃப சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு வாழ்கிறாங்கன்னு. அது நான் நேரில் பார்த்தது எங்கள் அப்பாவையும் எங்கள் அம்மாவையும் தான். அண்ட் அவங்க எல்லாமே செஞ்சது ஊருக்காக தான். எங்கள் அம்மாவோட அக்கா தங்கச்சிங்களுக்கு எல்லாருக்குமே வந்து எங்கள் அப்பா வந்து ஒரு வந்து கார்டியன் மாதிரி இருந்தார். அண்ட் எல்லாரையும் படிக்க வச்சு எங்கள் அப்பா ஆல்மோஸ்ட் அறுபத்தி ரெண்டு பேருக்கு வந்து வேலை வாங்கி கொடுத்துருக்காரு கவர்மெண்ட்டில். அந்த அறுபத்தி ரெண்டு பேரும் இப்போ யாரும் திரும்பி கூட பார்க்கல. அது வேறு விஷயம், அதுதானே இயற்கை, அதுதானே கர்மா. பட் எங்கள் அப்பா வந்து அதை எதையும் எதிரே பார்க்கல. எங்கள் அப்பா சொல்லுவார், நம்ம நல்லது செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும், கேடு நினச்சவங்க கெடுவாங்க, அவ்வளோதான், அந்த கர்மா அவங்களுக்கு திருப்பி வரும் அப்படின்னு சொல்லுவார். அப்படி ஒரு நல்ல மனுஷன் எங்கள் அப்பா. ரொம்ப நல்ல மென்டார் எனக்கு, ரொம்ப நல்ல கைடு எங்கள் அப்பா, ரொம்ப நல்ல ஸ்பிரிச்சுவல் வேல்யூ சொல்லி கொடுத்த குரு. அண்ட் எங்கள் அப்பா வந்து வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய சித்தர். ஒரு நேரம்தான் சாப்பிடுவார், அப்பாவே குக் பண்ணி சாப்பிடுவார், யாரோட கையும் எதிர்பார்க்க மாட்டார். ஒரு ரூபா கூட அப்பா இறந்து அப்பாவோட க கடைசி அந்த கடமைகள் இருக்கு இல்லையா, அதுக்கும் அப்பா வந்து அவரோட செல்ஃபில் காசு வச்சுட்டு போயிருக்கார். அதுதான் எங்கள் அப்பா. நான் ஏன் இதெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னா, அப்பா இருக்கும்போது அப்பாவை கொண்டாடுங்க, அப்பா இல்லாத போது அப்போ தான் தெரியும் அப்பாவோட அருமை என்னன்னு. அப்பா அம்மா மாதிரி எந்த உறவும் வரவே ம வராது. அண்ட் எல்லாரும் சொல்லுவாங்க, நாங்கள் இருக்கோம் கவலைப்படாத, நாங்கள் இருக்கோம். நீங்கள்லாம் யார், எவ்வளோ நாள் இருப்பீங்க, என்ன ஒரு அன்கண்டிஷனல் லவ் உங்ககிட்ட இருந்தெல்லாம் கிடைக்கும். ஆனால் எங்கள் அப்பா அம்மா மாதிரி, உங்கள் அப்பா அம்மா மாதிரி உண்மையான உங்ககிட்ட எதையுமே எதிர்பார்க்காத அன்பு தர்றதுக்கு யாருமே இல்லை. அதனால் உங்கள் அப்பா அம்மா உங்கள் கூட இருந்தாங்கன்னா உடனே ஃபோன் எடுத்து ஃபோன் பண்ணுங்கள், பேசுங்க, அவங்க சாப்பிட்டாங்களான்னு கேளுங்க, அவங்களோட ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. அண்ட் அவங்க இருக்கும்போது அவங்க கூட சேர்ந்து கொண்டாடுங்க. அவங்க போனதுக்கப்புறம் காக்காக்கு சாப்பாடு வைக்கிறதுலையோ அல்ல அவங்களுக்காக வருஷம் வருஷம் போய் இது பண்ணுறது அது பண்ணுறது அதிலெல்லாம் எந்த யூஸுமே கிடையாது. நான் எங்கள் அப்பா அம்மாவோட சந்தோஷமாக இருந்தேன், வாழ்ந்தேன், அந்த மெமரிஸோட கடைசி மூச்சு வரைக்கும் இருந்துருவேன். அப்பா அம்மா வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு லைஃப் பார்ட்னரை கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ ஒரு அம்மாவுக்கு அம்மாவா அப்பாவுக்கு அப்பாவா ஈக்குவல் பண்ணவே முடியாது. ஆனால் ஒரு வகையில் அவர் எனக்கு துணையாக இருப்பார் அப்படின்னு நான் நம்புகிறேன். அண்ட் முக்கியமாக உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் உங்கள் எல்லாரோட லவ்வும் இனிமேவும் என்னோடய வாழ்க்கையில் வந்து என்னை முன்னேற்றி கொண்டு போகிறதுல வந்து இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். And thank you so much. எல்லா அம்மா அப்பாவுக்கும் ரொம்ப நன்றி. உங்கள் குழந்தைங்கள நீங்கள் நல்லா பார்த்துக்கிறீங்க. உங்கள் உழைப்பு, உங்களோட அன்பு, உங்கள் ஆதரவு கண்டிப்பாக உங்களை நல்ல ஆரோக்கியத்தோடு வச்சுருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். எங்கள் அப்பாவோட பிளெஸ்ஸிங் உங்கள் எல்லார் கூடயும் இருக்கும். எங்கள் அப்பா வந்து ஒரு அன்சங் ஹீரோ அண்டு பி ரவீந்திரனோட பொண்ணு அப்படின்னு இனிமே இந்த உலகத்துக்கு நான் ப்ரூவ் பண்ணுற அளவுக்கு நான் வந்து வளருவேன் அப்படின்னு உங்கள் எல்லாரோட ஆதரவோட அன்போடு தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.